வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO 21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
ஊடகங்களில் நடத்திய விவாதங்களின் மூலம் திசை திருப்பி விட்டார்கள். இது ஒரு பொதுவான கோரிக்கை தான். ஆனால் இதை அரசியல் கோரிக்கையாக மாற்றி கூட்டணி அரசியல் என்கிற நிலைக்கு தள்ளி கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் மட்டுமே பங்கேற்கக்கூடிய ஒரு நிலையை எமது கொள்கை பகைவர்கள் உருவாக்கிவிட்டார்கள். நான் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் தூய உள்ளத்தோடு எல்லோரும் சேர்ந்து இதை பேச வேண்டும் என்றுதான் வலியுறுத்தினேன். நேரடியாக மாநாட்டில் வந்துதான் பேச வேண்டும் என்று இல்லை. இந்த கருத்தை அனைத்து கட்சியினரும், இந்த மாநாட்டில் எல்லா கட்சியினரும், கட்சியை சார்ந்த தொண்டர்கள் யாவரும், பெண்கள் யாவரும் பங்கேற்கலாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய பார்வை. ஏனென்றால் இது அனைவருக்குமான ஒரு கோரிக்கை. இது ஒரு கட்சிக்கான கோரிக்கை அல்ல. இது ஒரு கூட்டணிக்கான செயல் திட்டம் அல்ல. மனித வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய ஒரு கோரிக்கை. ஆனால் நாங்கள் ஏதோ கூட்டணி கணக்கு போட்டு அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், இப்படி திட்டம் போடுகிறோம், அப்படி திட்டம் போடுகிறோம் என்று விவாதத்தை மடைமாற்றி விட்டதன் அடிப்படையில் இன்றைக்கு எங்கள் கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்கள் மட்டுமே பங்கேற்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது.
உண்மையிலேயே மது ஒழிப்பு வரணும், அதாவது மது இல்லாத தமிழகம் வளரணுங்கிறதற்காக நடத்தப்படக்கூடிய போராட்டம் இல்லை. என்னால் இவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியும், நீ திரும்ப 6 சீட்டு கொடுக்காத, எனக்கு 10 சீட்டு கொடு அப்படின்னு திமுகவுக்கு கூட்டம் சேர்த்து காமிப்பதற்காக நடத்தப்படக்கூடிய ஒரு மாநாடு. இதில் திமுகவை திட்டிடக்கூடாது. திமுகவில் சாராய ஆலை வச்சிருக்கிற யாரு? டிஆர் பாலு வச்சிருக்காங்க. டிஆர் பாலு கனிமொழியை சேர்ந்து திருமண்டக்குடியில் ஒரு ஆலையை வச்சிருக்கிறாங்க, எஸ்என்ஜே. அதுக்கு வந்து விளம்பர தூதர் உதயநிதி ஸ்டாலின். நான் ஐபிஎல்லாம் பார்க்க போனால் எஸ்என்ஜே டிஷர்ட் போட்டுலாம் போவார், விளம்பர தூதர் உதயநிதி ஸ்டாலின். அப்புறம் லாட்ரி மார்ட்டின் ஒரு சாராய ஆலை வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இது திமுக ஜெகத்ரட்சகன் அக்காடுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் தயாரிக்கிற ஒரு சாலை ஆலை வச்சிருக்காரு. ஸோ திமுக காரங்களை சாராய ஆலை வச்சு சாராயம் தயாரிப்பாங்க. அதை திமுக அரசே கொள்முதல் பண்ணி திமுக அரசே நேரடியாக சில்லறை விற்பனை கடையை நடத்தி அவங்கள்ட்ட இருந்து வாங்கி இவங்கள்ட்ட விற்று ஆட்டையை போட்டுப்பாங்க. இதில் அரசாங்கத்துக்கு 50,000 கோடி வருமானம் கிடைக்குதுமா, ஆனால் டாஸ்மார்க் நஷ்டத்தில் நடக்குதான். இதில் இந்த பிரச்சனையில் வந்துமா எஸ்பி லட்சுமணன் அப்படின்னு ஒரு பத்திரிகைக்காரர் ஒரு சேனலை இன்டர்வியூ கொடுத்திருந்தார். திருமாவளவன் சொல்வது முற்றிலும் சரி, மத்திய அரசாங்கம் நாடு முழுவதும் ஒரு மதுபான கொள்கையை உருவாக்கி மதுவை தடை செய்ய வேண்டும். மத்திய மாநில அரசாங்கம் மதுவை தடை பண்றாங்க. மதுவிலக்கை கொண்டு வந்து விட்டால் அதனால் ஏற்படும் வருமான இழப்பை மத்திய அரசிலிருந்து வாங்கி தரேன்னு சொல்றதுக்கு ஒரு பிஜேபி தலைவனுக்கு இங்க யோகியதை இருக்கான்னு கேட்டான் எஸ்பி லட்சுமணன். நீங்க தம்மை இல்லை எஸ்பி லட்சுமணன் போடுங்க. எஸ்பி லட்சுமணன் என்கின்ற பத்திரிகைக்காரன் ஒரு தமிழ்நாடு பாஜக தலைவனுக்கு அருகதை இருக்கான்னு கேட்டான். இதனால் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை நாங்க மத்திய அரசாங்கத்திடம் பேசி வாங்கி தர்றோம், நீங்க பூர்ண மதுவிலக்கை கொண்டு வாங்கன்னு சொல்றதுக்கான யோகியதை இருக்கான்னு கேட்டான். மூளைக்கட்ட முட்டா லட்சுமணன் அவர்களே, முதலமைச்சரை சந்திக்க டேட்டு கேட்டு நீங்க மதுவை பூரண மதுவிலக்கை கொண்டு வாங்க படிப்படியா, அந்த மதுவிலிருந்து கிடைக்கக்கூடிய 40,000 இருந்து 50,000 கோடி இழப்பீட்டை சரி செய்வதற்கான ஒரு ப்ராஜெக்டை நாங்க ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த ப்ராஜெக்டை முழுமையாக செயல்படுத்தினால் 1,00,000 கோடி மாநில அரசாங்கத்துக்கு வருவாய் கிடைக்கும்னு ஒரு ரிப்போர்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அண்ணாமலை ஒரு குழு அமைத்து ஒரு ரிப்போர்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி முதலமைச்சருக்கு கொடுக்கறதுக்கான அப்பாயின்மெண்ட் கேட்டு முதலமைச்சர் கொடுக்காதனால அதை கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த முட்டாள் எஸ்பி லட்சுமணனுக்கு இது தெரியுமா தெரியாதா? இதெல்லாம் மறைச்சிடணும், மக்களை பிஜேபியை குற்றவாளியாக்கணும். இதே காங்கிரஸ் ஆண்டா இவங்கெல்லாம் பேச மாட்டானுங்க. காங்கிரஸோ ஒரு பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தது போலயே ஒரு கூட்டணி மந்திரி சபை இருந்தா இவங்கெல்லாம் பேச மாட்டானுங்க. பிஜேபி ஆளுது. அப்ப மத்திய அரசாங்கம் தான் இந்த மது விற்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது போல ஒரு தோற்றத்தை, பொய் தோற்றத்தை உருவாக்கணும். இந்த 50,000 கோடியில 5 காசு மத்திய அரசாங்கத்துக்கு போதாமா? மொத்தமும் தமிழ்நாடு அரசாங்கம் தான் போகுது. இது அந்நில பிளாக்ல 50,000 கோடி சம்பாதிக்கிறானோ, அந்த 50,000 கோடி யாருக்கு போகுது? திமுக தலைமை குடும்பத்தில் ஆரம்பிச்சு எல்லாருக்கும் போகுது. பாட்டிலுக்கு 10 ரூபா திருடுறான், யாருக்கு போகுது? ஒரு குவார்டர் வித்தா 10 ரூபா, ஆஃப் வித்தா 15 ரூபா, ஒரு பீர் வித்தா 20 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறானுங்க. யாருக்கு போகுது? யாரு கோடி கோடி சேர்க்கிறானுங்க? எல்லா திமுக காரன் தான் பங்குபடுத்திக்கிறான். அண்ணா திமுக ஆட்சி இருந்தா அண்ணா திமுக காரன் பங்குபடுத்திப்பான். ஆனா 10 ரூபா வாங்குறது மட்டும் நிக்காது. எவன் ஆட்சிக்கு வந்தாலும், இந்த திராவிட கட்சிகள் 2 கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த ஒரு பாட்டிலுக்கு மேல 5 ரூபா 10 ரூபா வாங்குற கலாச்சாரம் நிக்காது.
இப்போ கள்ளக்குறிச்சியில இந்த மாதிரி கள்ளசாராயம் குடிச்சு இறந்ததுல இருந்தா திருமாவளவன் அவர்கள் அங்க இருக்க எல்லா வீட்லயும் போய் எல்லா தலித் சந்திச்சாங்க. அதுல அதிகமாக வந்து தலித் மக்கள் தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படி.
அதுக்கு திருமாவளவன் செய்ய வேண்டியது பீகாரில் செய்தது போல, குஜராத்தில் செஞ்சது போல பூரண மது விலக்கை தமிழ்நாடு அரசு கொண்டு வரணும்னு ஆம்பளையா இருந்தா பேசணும்.
அதுதான் அவர் சொல்றாரு. இப்போ வந்து நாங்க மத்தியில இருந்து அழுத்தத்தை கொடுப்போம்.
மத்திய அரசாங்கம் செய்யாத, மத்திய அரசாங்கம் தான் நீட்டை கொண்டு வந்துச்சு, நீங்க ஏன் ஒத்துக்கல? மத்திய அரசாங்கம் தான் புதிய கல்வி கொள்கை கொடுத்துச்சு, நீங்க ஏன் ஒத்துக்கல? மத்திய அரசாங்கம் தான் வேளாண் சட்டத்தை கொண்டு வந்துச்சு, நீங்க ஏன் ஒத்துக்கல?
அதெல்லாம் எதுக்குறீங்கல்ல? நாளைக்கு மத்திய அரசாங்கம் ஒரு புதிய மதுபான கொள்கையை கொண்டு வந்தால் நீங்க அதை எதுக்க தானே போறீங்க? மாநில சுயாட்சி மீது கைவித்து விட்டார்கள் குதிப்பீங்கல்ல. இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தை நிறைவேற்ற சொல்றீங்க, ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வான்னு சொல்லுங்க. மது விற்பனையை ஜிஎஸ்டியில கொண்டு வரணும், மதுவை பில்லு போட்டு விற்கணும், மது விற்பனையை டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு உட்படுத்தணும், கியூஆர் கோடு படி கஸ்டமர்கள் வாங்குறதுக்கான வேலையை செய்யணும், மதுக்கடைகளை குறைக்கணும் அப்படின்னு பேச துப்பு இருக்கா அந்த திருமாவளவனுக்கு? மது எப்படிமா குறைக்க முடியும்? மத்திய அரசாங்கம் சொன்னதான் குறைப்பீங்களோ? அங்க போய் மோடியை திட்டணும், அங்க போய் அமித்ஷாஜியை திட்டணும், அங்க போய் பிஜேபியை விமர்சனம் பண்ணணும், அதுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டணும், அதுக்கு ஒரு மது ஒழிப்பு மாநாடு. காந்தி பிறந்த நாள்ல போய் கொண்டாட காந்தியை பத்தி பேசுறவங்களுக்கு யோகியதை இருக்கா? அங்க இன்னைக்கு எழுதி வச்சுக்கோ, இன்னைக்கு நான் சொல்றேன், அக்டோபர் 2 போராட்டம் மாநாடு இல்லையா? அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு பூரண மது விலக்கு தான். அக்டோபர் 1ஆம் தேதி கள்ளக்குறிச்சி பகுதியில் நடக்கக்கூடிய மது விற்பனை 50% அதிகரிக்கும். எழுதி வச்சுங்க, எழுதி வச்சுங்க. அங்க இல்லம்மா, முத நாள் லீவுங்கிறதுனால கொள்முதல் பண்ணு, மறுநாள் மாநாடு நடக்குது, மாநாடு நடக்கிறவங்க சரக்கு கேட்பான், கோட்டைக்கு 25 ரூபா 30 ரூபா வச்சு விற்கலான்னு இதை வாங்கி வச்சு விற்று முக்கால்வாசி பேர் அங்கே குடிச்சிட்டு தான் நிற்பான்.
காந்தி ஜெயந்தி லீவ்னால சொல்றீங்க.
ஏன்னா அந்த மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க குடியால, அந்த மக்கள் தான் உழைப்பாளிகள், அந்த மக்கள் தான் பாட்டாளிகள். அவன் உடம்பு தேர தன்னுடைய களைப்பு தீர குடிக்க போறவன குடிக்கிறதுல என்ன 60% பேர் அந்த மக்கள் தான் குடிக்கிறான். அவன் வேணுமனே குடிகாரன் ஆகணும், குடிப்பழக்கம் பண்ணணும், ஜாலிக்கு குடிச்சு பார்ல போய் பப்புல போய் குடிக்கிறவன் இல்லை. அவன் கடுமையா உழைக்கிறான், அவன் உடல் உழைப்பை கொடுக்குறான். அந்த உடல் உழைப்பின் தன்னோட களைப்பு தீர குடிக்கிறான். அது அவனுக்கு ஒரு பழக்கமாய் போயிடுது, அடிக்ட் ஆகி போயிடுறான். அப்ப இவனு விற்கிற சாராயத்துல போதை வேற இல்லை. துரைமுருகனே சட்டசபையில சொல்லிட்டார். அப்ப அவன் கள்ளச்சாராயத்தை நோக்கி போறான். அந்த மக்களுக்கு நீ நல்லது செய்வன், அவன் அந்த மக்களுடைய தலைவனாக நீ வந்திருக்க, அந்த இனத்தின் தலைவராக, அந்த இனத்தின் அழித்தொழிக்கும் வேலையை தான் திருமாவளவன் செய்கிறார். அந்த மக்களை நல்வழிப்படுத்துவதற்கான எந்த செயலையும் செஞ்சிருக்காரா? உங்களுடைய கொள்கை என்ன? இவங்களுடைய தாரக மந்திரம் என்ன? திருப்பி அடி, திமிரியலு, அடங்கமறு, அத்துமீறு. இதுவா ஒரு தொண்டனுக்கு சொல்லக்கூடிய தார்மீகம்? தேசம் காப்போம் சொல்றோம் நாங்க. தேச கட்சியை விட தேசம் பெருசுங்கிறோம் நாங்க. தேசம்தான் முக்கியங்கிறோம். முத்துராமலிங்க தேவர் என்ன சொன்னாங்க? தேசமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள்னு சொன்னாங்க.
தெய்வீகம்.
நீ என்ன சொல்ற? அத்துமீறு, அடங்கமறு, திருப்பி அடி, திமிரியலு. ஒரு சிறுத்தையாக ஒருத்தன் இருக்க வேண்டும் என்றால் அவன் மீது 10 கேஸ்னாச்சும் இருக்கணும். அதுல 2 கேஸ் கொலை கேஸா இருக்கணும், 2 கேஸ் கொலை முயற்சி கேஸா இருக்கணும். பேசுறதுதான் இந்த திருமாவளவன்.
ஏன் இளைஞர்கள்ட்ட என் ஜாதிகாரன்ட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, அதனால தானே ஒரு ஜாதிகார பொம்பளை என் பின்னாடி வர்றான், என் ஆளு பின்னாடி வர்றான் அப்படின்னு பேசினதான் இந்த திருமாவளவன். இவரெல்லாம் மது ஒழிப்பை பத்தி பேசலாமா? அந்த மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கான எந்த முயற்சியாச்சும் பண்ணியிருக்காரா? இன்னைக்கு தொழில் முனைவோராக பட்டியலின மக்கள் உருவாவதற்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி லட்சக்கணக்கான கோடி ரூபாயை ஃபண்டா மத்திய அரசாங்கம் தருது. இந்த திருமாவளவன் எம்பியா இருந்து தன் தொகுதியை சார்ந்த பட்டியலின மக்களுக்கு, பட்டியலின இளைஞர்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த லோன், அந்த டிபார்ட்மெண்ட் லோன் வாங்கி கொடுத்து தொழில் தொடங்க வச்சிருக்காரு, தொழில் அதிபர்களாக மாத்திருக்காரு. கிட்டத்தட்ட இப்ப 5 வருஷம், ஏற்கனவே 5 வருஷம் இருந்தாரு, இப்ப 5 வருஷம் முடிச்சிருக்காரு, டென்யூர் முடிச்சிருக்காரு, இப்ப ஜெயிச்சிருக்காரு. எத்தனை தலித் இளைஞர்களை தொழில் முனைவோராக மாற்றி இருக்கிறார். அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அது ஒரு நிதி இருக்குது, மோடி அவர்கள் நிதி கொடுத்திருக்கிறாங்க. அதுல இருந்து வாங்கி கொடுத்து நீ இந்த தொழிலை செய்டான்னு எவனையாச்சும் முன்னேற்றிருக்கியா? எவனையாச்சும் முன்னேற்றிருக்கியா? மது ஒழிப்பை பத்தி பேசுற, மது ஒழிப்பை மாநில அரசை நோக்கி பேசணும். மாநில அரசு குஜராத்ல செஞ்சது போல, பீகார்ல செஞ்சது போல இங்க மதுவிலக்கை கொண்டு வாங்கன்னு சொல்லணும்.
அதுக்கு அவர் என்ன கருத்து வைக்கிறாருன்னா, இது தமிழ்நாட்டையும் தாண்டி எல்லா இடத்துலயும் இது இருக்கக்கூடாது, அதுக்காக தான்.
ஆமா, நீ பெரிய தேசியவாதி, நீ பிரிவினைவாதி தானையா? நீ என்ன பெரிய தேசம் தேசங்கிற? இந்தியா முழுசும், இந்தியா முழுசும் நீட்டு கொண்டு வரோம். எல்லா மாநிலமும் ஏத்துக்குச்சு இல்ல. காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில் நீட்டு நடக்குது இல்ல, கர்நாடகாவில் நடக்குது இல்ல, கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய கேரளாவில் நடக்குது இல்ல, எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க.
ஆமா,
நீ ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிற?
இங்க பல மரணங்கள் நடந்ததுனால தானே அவங்க.
புதிய கல்வி நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி, அந்த நேஷனல் எஜுகேஷனல் பாலிசியை எல்லா ஸ்டேட்டும் ஏத்துக்கிட்டாங்கல்ல. காங்கிரஸ் ஸ்டேட் ஏத்துக்குச்சு இல்ல, கம்யூனிஸ்ட் ஸ்டேட் ஏத்துக்குச்சு இல்ல, மம்தா பானர்ஜி ஏத்துக்கிட்டாங்கல்ல. நீ ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிற? நீ ஏன் ஏத்து நிக்கிற? நீ ஏன் தமிழ்நாட்டுல விட மாட்டேங்கிற? தமிழ்நாட்டுல ஏன் எதுக்குற? எல்லா மாநிலமும் ஹிந்தி சொல்லி தர பள்ளிக்கூடத்தை நடத்துறாங்கல்ல. கேரளாவில் மும்மொழி கொள்கை இருக்குல்ல, ஆந்திராவில் மும்மொழி கொள்கை இருக்குல்ல, தெலுங்கானாவில் மும்மொழி கொள்கை இருக்குல்ல, கர்நாடகாவில் மும்மொழி கொள்கை இருக்குல்ல, தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் எதுக்குற? இதுக்கு மட்டும் இந்தியா வேணுமா? இந்திய அரசாங்கம் வேணுமா? ஹச்ஆர்என்சி இந்து சமய தொடர்பாக அது வந்து சென்ட்ரல் லிஸ்ட்ல இருக்கு, ஸ்டேட் லிஸ்ட்லயும் இல்லை, சென்ட்ரல் லிஸ்ட்லயும் இருக்குல்ல. இது வந்து பொதுப்பட்டியலில் இருக்கு. நாளைக்கு பொதுப்பட்டியலில் இருக்கிற ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு சிஓவை இந்த அரசாங்கம் நிறைவேற்றிட்டா நீ விட்டுருவியா சும்மா? ஆல் இந்தியா ஃபுல்லா போடக்கூடிய எந்த ஒரு திட்டத்துக்கும் நீ எதிர்ப்பு தெரிவிக்கலையோ அப்ப நீ இதை கேட்கலாம். ஒரு ரோடு போட முடியல, ஒரு ரோடு போட முடியலமா, எதுக்குற? இல்ல தடுத்து நிப்பாட்டுறல்ல. உன் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக தான் அந்த ரோடு போட போறாங்க. நரேந்திர மோடி அந்த ரோட்ல போக போறாரு, நிதின் கட்காரி மட்டும்தான் அந்த ரோட்ல போக போறாரு, பிஜேபி காரன் மட்டும் தான் அந்த ரோட்ல போக போறாங்க. நீனு தான் நாளைக்கு போவ. உன் சிறுத்தை குட்டி எங்கேயாச்சும் அங்க 2 கொடி கூட நட முடியல, எதுக்குறீங்களா அதை? மத்திய அரசாங்கம் நாடு முழுவதற்கும் மதுவிலக்கு கொள்கையை உருவாக்க வேண்டும், நாடு முழுவதும் மக்கள் மதுவிலிருந்து விடைபெற வேண்டும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா. தமிழ்நாட்டிலும் பூர்ண மதுவிலக்கு இன்றைய சூழ்நிலைக்கு வாய்ப்பே இல்லை. மதுக்கடைகளை குறைக்கலாம், மது குடிப்போருக்கு ஒரு கண்டிஷன் கொண்டு வரலாம். அவங்களுக்கு ஒரு கார்டு கொடுக்கலாம். இந்த கார்டை வாங்கினீங்கன்னா உனக்கு ஒரு மாசத்துக்கு இத்தனை ஃபுல்லு தான் தருவோம், இத்தனை பீர் தருவோம் அப்படின்னு ஒரு பர்மிட் கார்டு கொடுக்கலாம். இப்போ ஓமன் நாட்டில் பர்மிட் கார்டு உண்டு. ஓமனுக்கு நீங்க போனீங்கன்னா, நீங்க அங்க வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்மிட் கார்டு. அங்க சிட்டிசனா இருந்தாலும் அவனுக்கு லிக்கர் பர்மிட் கார்டுன்னு ஒன்று கொடுக்குறான். அந்த லிக்கர் பர்மிட் கார்டை கொடுத்தாதான் அவனுக்கு சரக்கே கிடைக்கும். அதுக்கு ஒரு மாசத்துக்கு லிமிட் வச்சிருக்கிறான். அதே போல சிஸ்டத்தை கொண்டு வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். பூரண மதுவிலக்கு சாத்தியமிட்டதுன்னு நான் நம்புறேன்.